Sir வணக்கம் சார். இந்த பொள்ளாச்சி பாலியல் வழக்கு குற்றவாளிகளுக்கு சாகும் வரை சிறை தண்டனை விதித்து நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. இதுல என்னன்னா, இப்போ மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் ஒரு வார்த்தை போர் நடக்குது. யாருனால இந்த நீதி கிடைச்சது, யார் இதுக்கு உரிய நடவடிக்கை எடுத்தா அப்படின்னு. எடப்பாடி பழனிசாமி நான் தான் உரிய நடவடிக்கை எடுத்தேன், குற்றவாளிகளை கண்டுபிடிச்ச நாங்க தான். எப்படி பாக்குறீங்க?
அது உண்மைதான், அது உண்மைதான். அவர் எடப்பாடி பழனிசாமி தான் நடவடிக்கை எப்போ எடுத்தாருன்னா, அந்த வீடியோ வெளியே வந்துருச்சு. வெளியே வந்து அந்த பெண்கள் கதறலும், அண்ணா என்னை அடிக்காத, அண்ணா நான் இது பண்ணிடுறேன், நான் ஏற்றுக்கிறேன், தயவுசெய்து துன்புறுத்தாதேன்னு சொல்கிறதெல்லாம் ஸ்டாலின் அதெல்லாம் போட்டு இந்த பெண்கள் கதறும் போது அவ்வளோ கஷ்டமாக இருக்குதுன்னு சொல்லி இது பண்ணி பப்ளிக்கெல்லாம் பெருசாக இதை ஒன்று ஒன்று இப்போ பழனிசாமியால் ஒன்றும் பண்ண முடியாமல் அந்த வழக்கை அவரை தான் கொண்டாரு. அதுக்கப்புறம் வந்து தாங்கிட்டே இருந்தாக்கா தன்னுடைய ஆளுங்களை பிடிக்க வேண்டி வருங்கிறதுக்காக அதை நைஸாக சிபிஐக்கு மாற்றினார். இதெல்லாம் அவர் மேலே அவர் தானே தானே வந்தது. அவர் என்ன எதிர்பார்த்தாருன்னா, சிபிஐ கிட்ட போயிடுச்சுன்னா சிபிஐ வந்து ஒரு கேஸை வந்து ஒரு வழக்கை முடிச்சதான் வர்றாரே கிடையாது. சிபிஐ கிட்ட போச்சுன்னா முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். அதுக்காக சிபிஐ கிட்ட விட்டாரு. அவர் காலத்தில் இப்போ பிரபலமான 3 வழக்குகள் இருக்கு. ஒன்று வந்து ஸ்டெர்லைட் ஆலை குறிப்பாத்து சுட்டுற அளவுக்கு எய்ம் பண்ணி சுட்டாங்க. முதலமைச்சராக இருந்த பழனிசாமி அதை வந்து டிவியில் பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டார். அப்பேற்பட்ட ஆட்சியை நடத்திக்கிட்டு இருந்தார் அவருக்கு. அதுக்கப்புறம் வந்து சாத்தான்குளத்தில் அடித்து கொன்னாங்க. அந்த ஊர் ஜனங்க, அந்த பக்கத்தில் இருக்க குடியிருந்தவங்களாம் சொன்னாங்க, கதறிக்கிட்டு இருந்த சத்தம் கேட்குதுன்னு. இன்றைக்கு ஒன்றும் அதுக்கான தீர்வுகள் எதுவுமே இதுவரையிலும் வரலை. அதுக்கப்புறம் இன்னொன்று இருக்குது. ஜெயலலிதா வந்து கைது செய்யப்பட கைது செய்யப்பட போகிறார்னு சொல்லி ஒரு தீர்ப்பு வந்த உடனே பஸ்ஸெல்லாம் எரிச்சாங்க. அதில் அக்ரிகல்ச்சர் கல்லூரி மாணவிகள், விவசாய கல்லூரி மாணவிகள் வந்த பஸ்ஸை நிறுத்தி நெருப்பு வச்சு கொடுத்ததுல 3 பெண்கள் இறந்தார்கள் அந்த தீ விபத்தில், பஸ் விபத்தில். அந்த 3 பேருக்கும் மரண தண்டனை விதிக்கப்பட்டது. அந்த மரண தண்டனையை ஆயுள் தண்டனையாக மாற்றி அவர்களை விடுதலை செய்ததும் எடப்பாடி பழனிசாமி தான். இதெல்லாம் இந்த மாதிரி இதெல்லாம் இருக்குது அவர்கிட்ட. அது மாதிரி அந்த மாதிரி சாதனைலாம் அவர் பண்ணியிருக்கிறாரு. அதனால தான் அவர் கேட்குறாரு, இன்னும் எதிர்கட்சியாக நினைச்சு அந்த எதிர்கட்சிக்காரராக இருந்து அவர் சொன்னதுனால தான் இந்த கேஸே வந்தது. அதனால் அவர் சொன்னது ரைட்டு தான். ஒரு காலத்தில் தான் அது சிபிஐ கிட்ட போச்சு. சிபிஐ தீர்ப்பு கொடுக்காதுன்னு நினச்சி ஏமாந்துட்டாங்க. அதில் வந்தது தான் அதுக்கெல்லாம் பிரச்சனை. அவர் கரெக்டாக தான் சொன்னார், சொன்னது ஒன்றும் தப்பு. அவர் காலத்தில் தான் அது நடந்தது. அதுக்கு காரணமே அவர் தானே. அண்ணா பல்கலைக்கழகத்தை பற்றி அவர் சொல்லியிருக்காரு. அண்ணா பல்கலைக்கழகத்தை யார்கிட்ட இருந்தது? இப்போதானே முதலமைச்சருக்கு கீழே வந்துருக்குது. அதுக்கு பொறுப்பாக இருந்தது உங்களுடைய கூட்டணியை சேர்ந்த கவர்னராக இருக்கிற ரவி கீழே தான் அது இருந்தது. அவர் தான் அதை பதில் சொல்லணும்.
ரவி எப்படி அவருடைய கூட்டணியில இருப்பார்?
பாஜகவால் நியமிக்கப்பட்டவர் தானே, அந்த கவர்னர் கீழே தானே அது இருந்தது. அது அந்த விஷயம் தெரியாம தானே அண்ணாமலை வந்து சவுக்கு எடுத்து அடிச்சுக்கிட்டார். அப்புறம் தான் தெரிஞ்சது, ஓ நம்மளுக்கு எதிர்ப்பாவே அடிச்சுக்கிட்டோம் அப்படின்னு தெரிஞ்சுட்டா அப்புறம் விட்டுட்டாரு. நம்ம தான் கேட்டோம், கவர்னர் யாருக்கிட்டப்பா அண்ணா பல்கலைக்கழகம் இருக்குது, அதுக்கு வேந்தர் யாரு, மாநில அரசு உள்ளே போக முடியுமா, பல்கலைக்கழகத்துக்குள்ளார சட்டம் இருக்கா, யார் பொறுப்பு பதில் சொல்லணும்னு கேட்டப்போ தான் மேட்ரே வெளியில் வந்தது, மாட்டிக்கிட்டாங்க. இதெல்லாம் வந்து அவராகவே தன்னை காட்டி இது பண்ணிக்கிறார். என் காலத்துல தான் இந்த குற்றமெல்லாம் நடந்தது, நான் தானே இதை பற்றிக்கு இதுக்கெல்லாம் பொறுப்பு, ஸ்டாலின் எப்படி பொறுப்பாக முடியும்னு கேட்குறாரு. அது ஒரு சொன்னது உண்மை. அவர் காலத்துல தான் இதெல்லாம் நடந்தது, அதனால அவர் தான் அதுக்கு பொறுப்பு. அந்த எல்லா புகழும் அவருக்கு தான் போய் சேரும்.
இல்ல சார், யார் குற்றம் சாட்டப்பட்டிருந்தாலும் துணிச்சலா புடிக்கிச்சு நடவடிக்கை எடுத்தோம்ல.
பிடிக்கிறதுக்கே வந்து இது பண்ணதுக்கு அப்புறம் தானே பெரிய ரகலை நடந்ததுக்கு அப்புறம் தானே பிடிக்கவே போனாங்க. பிடிக்கவே போன உடனே சிபிஐ கிட்ட கொடுத்துட்டாருல கேஸை. 6 வருஷம் இருக்குதுங்க, 6 வருஷம் இருக்குது. எவ்வளவு பிரச்சனைகள், எவ்வளவு மாதர்கள், மகளிர் அணி போராட்டங்கள் எவ்வளவு நடந்தது. அந்த மகளிர் அணியெல்லாம் கொடுத்துருக்காங்களே, எங்களுடைய போராட்டம் நடந்ததுன்னு நக்கீரன் பத்திரிக்கை எவ்வளோ டீட்டெயில் அந்த இதை கொடுத்தாங்க. ஒன்று நான் அசராம தானே உட்காந்துருந்தார். இந்த இத்தனை விஷயங்களுக்கு அவர் பேசாம தான் நடந்தார். அது ஸ்டெர்லைட்டால தான் மறக்க முடியாது. நானே டிவியை பார்த்தான் தெரிந்து கொண்டேன்னு ஒரு முதலமைச்சர் சொன்னது பூலோகத்திலேயே கேட்டுக்கூடாத ஒரு விஷயம். சட்டம் ஒழுங்கு லட்சணம் அந்த மாதிரி இருக்குது. பாஜகவா கூட்டணியில் இருந்த கட்சி ஆட்சி, இதெல்லாம் வரலாற்றில் அழியா புகழ் பெற்ற கொலைகளுக்கு இதெல்லாம் இந்த விஷயங்களுக்கு இது. அதனால இன்னைக்கு ஒரு தீர்ப்பு கிடைச்சிருக்குது, பார்க்கலாம். இவர் இது இவ்வளோ மாறுதட்டி பேசிவிட்டாரு, என்ன அவங்க மேல்முறையீட்டுக்கு போக போகிறாங்க.
ம்.
அப்போ இவர் பழனிசாமி என்ன பண்ணுறாருன்னு பார்ப்போம், என்ன பண்ணுறாரு பார்ப்போம்.
ம், ம், ம். ஸ்டாலின் எந்த விஷயமா இருந்தாலும் அவரால் தான் ஆச்சுன்னு வந்து மாறுதட்டிக்கிறாரு அப்படின்றாரு.
அது அவரால் தான் நடந்ததுங்கிறது அவர் சொல்றாரு, அதில் என்ன தப்பு இருக்குது? இவர் பெரிய சொல்ல முடியும். இவரால் நடந்தது என்ன தான் சொல்றேனே. இதில் மாறு தட்டிக்கிறதுல ஸ்டாலின் வந்து இந்த குற்றத்துக்கு தண்டனை வாங்கி கொடுத்தா அவரால் நடந்ததுன்னு ஸ்டாலின் மாறு தட்டிக்கிறாரு. குற்றம் நடந்ததே என்னால தானே, இல்லாட்டி இந்த இந்த சம்பவம் நடந்திருக்குமா, இந்த பேர் வந்திருக்கும் உனக்கு, அதான் கேட்குறாரு. நான் இல்லைன்னா இந்த குற்றம் நடந்திருக்குமா? குற்றம் நடந்ததுனால தான் நீ தீர்ப்பை வாங்கி இது பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுத்துருக்க, இல்லாட்டி போனால் உனக்கு எப்படி பேர் கிடைச்சிருக்கும்? அதனால நீ எப்படி மாறு தட்டிக்கலாம்? குற்றம் நடக்கிறதுக்கு காரணமாக இருந்த நான் இல்லையா மாறு தட்டிக்கணும்னு கேட்குறாரு. அது என்ன தப்பு?
என்ன குற்றம் நடந்ததுக்கு அவர் காரணமா
ஓ, இது தெரியல, நீங்கள் சொல்ற அப்போ அது குற்றம் இல்லைன்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா சாரி சாரி.
சார்? குற்றம் நடந்தது
அந்த பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் அது அது வந்து குற்றம் இல்லைன்னு நீங்கள் தமிழ்நாடு MGR TV சொல்லுது.
சார், குற்றம் தான் சார். அதுக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி அவர் அதுல தொடர்பு படுத்துறீங்களா? அதை கேக்குறேன்.
தொடர்பு படுத்தலை, அவர் பீரியட்ல தானே நடந்தது.
ம்.
அவர் பீரியடு தான் நடந்தது.
ம்.
அந்த அந்த சமயத்தில் ஸ்டாலின் எதிர்கட்சி தலைவராக இருந்து அதை நக்கீரன் பத்திரிகையும் ஸ்டாலினும் சேர்ந்து பெருசு பண்ணதுனால தான் அந்த மேட்ரே வெளியில வந்தது. இல்லாட்டி அந்த பசங்க யாருன்னு கூட யாருக்கும் தெரிஞ்சிருக்காது. பொள்ளாச்சி ஜெயராம இன்னும் அவங்க கட்சியில தானே பெரிய தலைவராக தானே இருக்காரு. அவர் பசங்க தானே எல்லாம்.
இல்ல, அவர் பசங்க மேல எந்த நடவடிக்கையும் இல்லையா?
அவரை சேர்ந்த பசங்க தான் அத்தனை.
ம்.
பொள்ளாச்சி ஜெயராம தலையிட்டதுனால தான் மாட்டுச்சு. பதவியை கூட விட்டு அவர் விலக்குலையே. அவர் பழனிசாமி அவர் துணை சபாநாயகராக தொடர்ந்து தான் இருந்தார். பதவி விட்டு கூட நிற்கலையே.
ம்.
அதனால தான் அவர் சொல்றது கரெக்டு. குற்றம் நடக்கிறதுக்கு காரணமாக இருந்த நாங்கள் இல்லைன்னா இந்த இந்த குற்றத்தை இது தீர்ப்பு கிடைக்கிறதுக்கு வந்திருக்குமா? இந்த மாதிரி ஒரு தீர்ப்பு வந்திருக்குமா? குற்றம் நடத்தியதே நான்கிறதா அந்த பெருமை எனக்கு தான் சொந்தம் அப்படிங்கிறார். இப்போ வந்து இரண்டாம் உலக போருக்கு வந்து நம்ம வந்து யார் அதிகமாக பேசுகிறோம்? ஹிட்லரை பற்றி தான் பேசுகிறோம். அதை வெற்றி பெற்ற ஜெயிச்ச அந்த பேட்டன், ரஷ்ய தளபதி, அதுக்கு காரணமாக இருந்த ஐசனோவர், அவங்கள பற்றியெல்லாம் நம்ம பேசுறது இல்லை. காரணமாக இருந்த ஹிட்லரை பற்றி தான் நம்ம திருப்பி திருப்பி பேசுகிறோம். அது மாதிரி தான் அது காரணமாக இருந்த பழனிசாமி வந்து எனக்கு தான் எனக்கு அந்த புகழுக்கு எல்லா புகழும் எனக்கே அப்படின்னு கேட்குறாரு. கரெக்ட் தான், உங்களுக்கு தான். அப்புறம் ஸ்டெர்லைட் ஆலை விஷயம் அதெல்லாம் வந்ததுன்னா சாத்தான்குளம் தீர்ப்பெல்லாம் வந்தால் கூட அந்த புகழும் உங்களுக்கு தான் போகும்.
ம்.
அந்த புகழும் உங்களுக்கு தான். அந்த அக்ரிகல்ச்சர் மாணவிகளுக்கு விடுதலை வாங்கி கொடுத்தீங்களா? அதை விட பெரிய சாதனை என்ன இருக்க முடியும்? தூக்கு தண்டனை கொடுத்தாங்க அவங்க 3 பேத்துக்கு. தன்னுடைய செல்வாக்கை பயன்படுத்தி பாஜக கூட்டணி இதை வச்சுக்கிட்டு அவங்க 3 பேர்த்தையும் ஆயுள் தண்டனையாக மாற்றி விடுதலையும் பண்ணிட்டார். அந்த பறி கொடுத்த பெண்களுடைய பெற்றோர்கள் கண்ணீர் விட்டு அழுதாங்க, எங்களுக்கு இந்த பெண்களுக்கு என்ன நியாயம்? அந்த புகழும் பழனிசாமி தான்.
ம். இப்ப எடப்பாடி பழனிசாமி குற்றவாளிகளை காப்பாற்ற முயற்சி செஞ்சார் அப்படின்னு சொல்றீங்களா?
அப்படியெல்லாம் நான் சொல்லுவேன், அப்படி நான் சொல்லுவேன்.
ம். ம்.
இந்த குற்றவாளிகளை வந்து அவர் வந்து கண்டுக்காம இருந்தார். அந்த குற்றவாளி செய்தவர்களும் அவருடைய கட்சியை சேர்ந்தவங்களா இருந்தாங்க, அவ்வளோதான்.
ம். ம்.
அதுக்காக எடப்பாடி பழனிசாமி இப்போ கொண்டாரு நம்ம சொல்ல முடியும்?
அவர் தீவிர நடவடிக்கை எடுக்காம இருந்தாரு. ம்.
அது தெரியாது, நீங்க தான் சொல்லணும், MGR TV தான் சொல்லணும் என்ன செய்யணும்.
ம். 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 அது தண்டனை எப்படி பாக்குறீங்க?
அது இதில் வந்து எப்படி வேணாலும் எடுக்கலாம். அவங்களுக்கு தூக்கு தண்டனை கொடுத்துருந்தாங்கன்னு அது கற்பழிப்பு கேஸுக்கு தூக்கு தண்டனை கிடையாது. அது ஒரு முதல் பாயிண்ட். கற்பழிப்பு கேஸுக்கு தூக்கு தண்டனைங்கிறது கிடையாது. ஏன்னா பல சமயங்களில் வந்து அந்த கற்பழிப்புங்கிறதே வந்து ஒரு ஜோடிக்கப்பட்ட விஷயமா மாறி போகலாம். சில தீவிர விசாரணைகளுக்கு பிறகு மாறலாம், அதெல்லாம் இருக்கு. ஆனால் இதில் வந்து என்னன்னா அந்த பசங்க பண்ண மிகப்பெரிய தவறு, வீடியோ எடுத்து வச்சாங்க.
அது அப்படியே வீடியோ எடுத்தது தான். அந்த வீடியோனுடைய நம்பகத்தன்மை இருந்ததுனால தான் மாட்டிக்கிட்டாங்க. இல்லாட்டி போனால் கற்பழிப்பு கேஸை நீங்கள் அவ்வளோ சுலபமாக நிரூபிக்க முடியாது. நான் ஒரு செக்ஸாலஜிஸ்ட்டுங்கிற முறையில் நான் சொல்கிறேன். ஒரு ஆணை வந்து எந்த எந்த ஒரு பெண் வந்து சர்வசாதாரணமாக என்னை கற்பழிச்சான்னு சொல்லிட்டு போயிடலாம், சர்வசாதாரணமாக சொல்லி போயிடலாம்.
இல்ல அதெல்லாம் டெஸ்ட் எடுத்து தானே நிரூபிக்க முடியும்.
அதைத்தான் அந்த அப்போ வந்து அந்த ஆணுக்கு வர்ற அப்பியர் ஆகிற அந்த லாயர் சில கேள்விகள் கேட்பாங்க. ஏன்னா நாங்கள்லாம் வந்து சாட்சி சொல்ல போவோம் எங்கள் டிபார்ட்மெண்ட்ல இருந்து. ஏன்னா அந்த கற்பழித்த ஆணுக்கு ஏதோ ஒரு வியாதி இருந்ததுன்னு வச்சுங்க, தொத்து வியாதி இருந்ததுன்னு வச்சுங்க, கற்பழிக்கும் போது அந்த வியாதி அவளுக்கு அந்த பெண்ணுக்கு போயிருக்கும். அதை வச்சு நாங்கள் சொல்லுவோம், அவனுக்கு அந்த வியாதி இருந்தது, அதே வியாதி இவளுக்கு இருக்குது. இந்த வியாதி எத்தனை நாளாக இருக்குங்கிறத வச்சு பார்க்கும்போது அந்த கற்பழித்த டேட்டு ஒத்து போச்சுன்னாக்கா, ஆமாம் அவன் கற்பழித்த அன்னைக்கு தான் அந்த தொற்று வந்திருக்குது அப்படிங்கிறது வந்து அந்த எத்தனை நாள் அந்த நோய் இருக்கிறத வச்சு நாங்கள் சொல்லுவோம், சாட்சி சொல்லுவோம். சொல்லி இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அதுக்கான சான்றுகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியும். அதே சமயத்தில் அவனுடைய உடலில் வந்து அவள் வந்து போராடி இருந்தா, கற்பழிப்பாக்காக போராடி இருந்தால் அந்த பெண்ணால் போராடப்பட்ட காயங்கள், அறிகுறிகள் எல்லாமே இருக்கும். அதையெல்லாம் நாங்கள் அப்போ இது பண்ணி இந்த பெண் மூலமாக ஏற்பட்ட காயங்கள் தான் அது, அவள் போராடி இருக்கா அப்படிங்கும்போது அது கற்பழிப்புன்றதுக்கு நாங்கள் கொடுக்கக்கூடிய எவிடன்ஸ் இருக்கும். இல்லை அப்படின்னாக்கா அவள் மனப்பூர்வமாக ஏற்றுக்கிட்ட செக்ஸ் வச்சுட்டு அதுக்கப்புறம் பழி போட்டிருந்தான்னாக்கா அதில் பார்த்தாவே தெரியும், அந்த பெண் உறுப்பில் அவளுடைய உறுப்பில் ஏற்பட்டிருக்கக்கூடிய சேதங்கள், இவனுடைய உறுப்பில் ஏற்பட்டிருக்கிற சேதங்கள்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த உடல் உறவினால் தான் இந்த சேதங்கள் ஏற்பட்டுச்சு, பலவந்தப்படுத்தியதால் தான் இந்த சேதங்கள் ஏற்பட்டுச்சுங்கிறத நம்ம நிரூபிக்க முடியும். இதெல்லாம் நாங்கள் வந்து விட்னஸ் கொடுப்போம். இதை வச்சு தான் அந்த கற்பழிப்பு கேஸை வந்து ஓரளவுக்கு இது பண்ண முடியும். அப்போ கூட வந்து வேற ஒரு காரணங்களால் இது நடந்திருக்க கூடாதா அப்படின்னு ஒரு கேள்வி வரும். பெண்ணை காப்பாத்துறவங்க ஆணுடைய வக்கீலுங்க கேட்குற கேள்வியெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதுக்கு கற்பழிச்சு போனதே பரவாயில்லைங்க மாதிரி அந்த அளவுக்கு கேவலமான கேள்விகள்லாம் கேட்பாங்க. ஜட்ஜஸே சொல்லுவாங்க, வரம்பு மீறாதீங்கன்னு. அப்போ அவங்க சொல்லுவாங்க, அப்பாவியான ஒரு ஆணை நீங்கள் வந்து இந்த மாதிரி பிடிச்சிட்டீங்க, அவருக்கு யார் பதில் சொல்றது அப்படிங்கிறது. ஒரு சமூகத்தில் ஒரு நல்ல இடத்துல இருக்கிற ஒரு ஆணுக்கு இப்படி ஒரு அபாண்டமான பழியை சொன்னால் அவர் எப்படி தலை காட்டுவார் அப்படிங்கிற மாதிரி கேள்வியெல்லாம் வரும்போது இந்த கேள்வி எனக்கு முக்கியம்னு சொல்லி காது கொடுத்து கேட்க முடியாத கேள்விகள்லாம் கேட்பாங்க. எங்களுக்கு பல சமயங்களில் ஏன்டா இந்த செக்ஸாலஜி இது படித்தோங்கிற இதே வெறுப்பே வந்துடும். அவ்வளோ சங்கடமாக இருக்கும். பல சமயங்களில் அந்த வக்கீல்களை அடிச்சு போடலாமான்னு. ஒரு படம் வந்ததுங்களா, அஜித் நடிச்சு ஒரு படம் வந்தது தெரியுங்களா? அதில் அதே தானே 3 பெண்கள் ஏறத்தாழ பொள்ளாச்சி பாலியல் வழக்கு தான் அது. அந்த படத்தில் அதுதான் கேட்டேன்.
அது மாதிரி கற்பழிப்புங்கிறது வந்து அவ்வளோ. அதனால தான் ஒருவேளை எதிர்காலத்தில் ஏதாவது ஒரு எவிடன்ஸ் கிடைச்சி அவங்க குற்றமற்றவர்கள் தெரிஞ்சால் விடுதலை ஆக்கணுங்கிறதுனால தான் கற்பழிப்பு கேஸில் வந்து யாருக்குமே அதில் மரணங்கிறது கொடுக்கறது இல்லை. இதில் வந்து இவங்க மாட்டினதுக்கு காரணம் இவங்க எடுத்து வச்ச படம், வீடியோ. அந்த வீடியோ வந்து சைபர் கிரைமில் கொடுத்து அவங்க செக் பண்ணி பார்த்துட்டு அது ஆதாரம் இருக்குதுங்கிறதுனால தான் ஜட்ஜ்மெண்ட் இவ்வளோ ஸ்ட்ராங்காக கொடுத்துட்டாங்க.
ம் ம் ம்
இதுக்கப்புறம் அவங்க அப்பீலுக்கு போவாங்க. இவங்க பாஜகவோட கூட்டணியில் இருக்காங்க. அப்பீலுக்கு போகும்போது இவங்களுடைய செல்வாக்கு எவ்வளோ தூரத்துக்கு இருக்குங்கிறதெல்லாம் பார்க்கணும்.
ம் ம் ம்
அப்போ பார்க்கணும் பழனிசாமி என்ன பண்ணுறாங்கன்னு
ம். இல்ல, இந்த குற்றவாளிகள் கைது செய்தால் எல்லா தரப்பும் தான் வரவேற்கிறாங்க. பாஜகவும் வரவேற்குது, அதிமுக வரவேற்குது, திமுக வரவேற்கிறது. யாருமே இதுக்கு இது பண்ணல, யாருமே இதுக்கு ஆதரவா நிக்கவும் இல்லை.
பார்க்கலாம். ஸோ அப்பீல் போகட்டும். அப்பீல் போனதுக்கப்புறம் தான் நான் வாயவே திறப்பேன். அவங்க ஒன்றும் சாதாரண பசங்க இல்லை, பெரிய எடுத்த பசங்க. 6 வருஷம் கேஸை இழுத்துருக்கானுங்கன்னு பாருங்க. சாதாரண ஆட்களா? ஒரு எதிர்கட்சி தலைவர் வந்து இவ்வளோ எவிடன்ஸ் இருக்குதுன்னு சொல்லி ஒரு பிரபல பத்திரிக்கை வந்து எல்லா ஆதாரங்களையும் வெளியிட்ட பிறகு கூட கேஸை எடுக்காமல் இழுத்தாங்க, கைது பண்ணலையே. அதுக்கப்புறம் தான் கைது பண்ணாங்க. அந்த சம்மந்தப்பட்ட அந்த கட்சி தலைவரை வந்து ஒரு நடவடிக்கையும் எடுக்கலையே. இன்றைக்கும் அவர் அந்த கட்சியில் பெரிய ஆளாக தான் இருக்கார். ஆனால் அந்த செல்வாக்கெல்லாம் பயன்படுத்தி அவங்க என்ன வேணாலும் செய்யலாம், என்ன பண்ண முடியும்?
ம்
அதான் அதெல்லாம் வச்சு தான் நம்ம வந்து கடைசியாக என்ன நடக்குதுங்கிறத பார்ப்போம்.
ம். எடப்பாடி பழனிசாமி யார் அந்த சார் அப்படின்ற கேள்விக்கு இன்னும் பதில் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு இப்ப இது பண்ணிட்டு
அதை அந்த பதில் சொல்ல வேண்டியது வந்து இவர் தான் சொல்லணும், கவர்னர் ரவி தான் சொல்லணும். ஏன்னா அந்த கவர்னர் ரவிக்கு கீழே அண்ணா யூனிவர்சிட்டி இருந்தபோது நடந்த விஷயம். ஆனால் கவர்னர் ரவி தான் அந்த சார் யாருங்கிறது வந்து சொல்லணும்.
திமுக கவர்மெண்ட் நடவடிக்கை எடுத்து பிடிச்சிருக்கணும்லன்றாங்க.
ஏன்னா ஏங்க எனக்கு அதிகாரமே பக்கத்து வீட்டில் நடக்குதுங்க, இங்கிருந்து நான் போய் அங்கே சண்டைக்கு போவேன்னா?
சார் தமிழ்நாட்டுல தானே சார் இருக்கு.
தமிழ்நாட்டில் தான் நடக்குதுங்க. ஐஐடியில் நீங்கள் கொலை பண்ணிங்கன்னாக்கா நம்ம கவர்மெண்ட் ஒன்றும் பண்ண முடியாது, தெரியுமில்ல. தமிழ்நாடு தான் 300 ஏக்கருக்கு மேலே இருக்குது, ஒன்றும் நீங்கள் பண்ண முடியாது.
அப்ப அங்க வந்து எந்த போலீஸ் விசாரிக்கிறா?
போலீஸ் எல்லாம் உள்ளே போக முடியாதுங்க, அது மத்திய அரசால் நடத்தப்படுகிறது. அங்கே ஒன்றும் நீங்கள் போக முடியாது. இது அண்ணா யூனிவர்சிட்டி நேற்று வரையிலும் கடைசி அது கோர்ட்டு தீர்ப்பு வர்ற வரையிலும் ரவி கிட்ட தான் இருந்தது. ரவி தான் பதில் சொல்லணும். அந்த சார் யாருன்னு அவர் தான் சொல்லணும். பழனிசாமி அவரை தான் கேட்கணும். உங்கள் ஃப்ரெண்டு தானே, உங்கள் ஃப்ரெண்டு தானே, உங்கள் கூட்டணி தானே, என்னங்க ரவி நம்ம மேலே இப்படி வந்துருது என்னன்னு கேட்டு சொல்லணும். அவர் தான் சொல்லணும் யார் அந்த சார் சொல்லணும் வேண்டியதான்.
ம் ம். எந்த ஆட்சி காலத்துல சார் சட்டம் ஒழுங்கு ரொம்ப மோசமா இருக்கிறதா பாக்குறீங்க?
எல்லா ஆட்சி காலத்திலும் சட்டம் ஒழுங்கு மோசமாக தான் இருக்குது, பார்க்குற பார்வை தான்.
ம்
உங்களை பொறுத்தவரை நீங்கள் எதிர்கட்சியை சேர்ந்தவர், நீங்கள் சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சுன்னு சொல்லுவீங்க.
ம்.
எங்களை பொறுத்தவரை நான் 30 மைல் தினசரி ஒரு கல்லூரிக்கு போயிட்டு வரேன், எனக்கு எந்த பிரச்சனையும் வரல, சட்டம் ஒழுங்கு நல்லா இருக்கிறதா தான் நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். உங்களை பொறுத்தவரை இந்த வீட்டுக்குள்ளார வரத்துக்குள்ளார எத்தனை பள்ளத்தில் இறங்கி விழுந்தேன், எத்தனை இடத்துல அடிபட்டேன், என்னை தாக்கிறதுக்கு வந்தாங்க, பல கொலைகாரர்கிட்ட தப்பிச்சு வந்தேன்னு நீங்கள் சொல்லலாம். உங்களை பொறுத்தவரை சட்டம் ஒழுங்கு கெட்டு போயிருக்குதுன்னு தான் அர்த்தம். உங்கள் பார்வை, எங்கள் பார்வை, பொதுமக்கள் பார்வை என்னங்கன்னு பார்க்கணும்.
ம்.
சட்டம் ஒழுங்கு ஒழுங்காக இருக்குதுன்னு எல்லா இடத்துலையும் நான் அப்படி நடக்கிறதா ஒரு நாட்டை காட்டுங்க, போகலாம்.
ம்.
ஒருவேளை அண்டார்டிகா, ஆர்டிக்கு அந்த மாதிரி இந்த தென் துருவத்தில் வட துருவத்தில் மக்களே இல்லாத இடங்கள்ல ஒருவேளை சட்டம் ஒழுங்கு நல்லா இருந்தா இருக்கலாம்.
ம். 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 பாலியல் குற்றங்களுக்கான தண்டனையை இன்னும் கொஞ்சம் கடுமையாக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் குரல்கள் எழுது.
இதெல்லாம் வந்து பாருங்க, நீங்கள் இளைஞர், உங்கள் காலம் வேற, என்னுடைய காலத்துக்கான தண்டனையை தான் இன்னைக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த பொள்ளாச்சி இதில் வந்து நீதிமன்றம் கொடுத்தது வந்து எங்கள் காலத்து சட்டத்தின் பிரகாரம் கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு கற்பழிப்புங்கிறத பற்றி பல்வேறு வகையான வியாக்கியானங்கள்லாம் வந்து இன்னைக்கு ஒரு படத்தில் வந்து கதாநாயகி கற்பழிக்கப்படுகிறார், பலவந்த பாலியல் துன்புறுத்தல் ஆளாயிடுறாங்க. கதாநாயகன் வந்து அதை நீ விரும்பி நீ ஒன்றும் இது பண்ணல, உன்னை பலவந்தப்படுத்திருக்காங்க, உன்னால் ஒன்றும் தவிர்க்க முடியல, அதனால உன் மேல எந்த தப்பும் இல்லை, உன்னை ஏற்றுக்கிறேங்கிறான். இது இன்னைக்கு வந்து இது வந்து ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி வந்த ஒரு படம் நான் சொல்கிறேன். அதில் அதாவது விஜய் நடித்த படம் தான். விஜய் வந்து அதை வக்கீலாக வருவார் அந்த இடத்துல, அந்த படத்தில் அந்த சீன். எங்கள் காலத்தில் நான் சின்ன பையனாக இருக்கும்போது ஒரு படம் வந்து மனிதன் ஒரு படம், மிக பிரபலமான நாடகம். டி கே சண்முகம், டி கே சகோதரர்களால் நடத்தப்பட்ட நாடகம் மிக பிரபலம், சினிமாவாகவும் வந்தது. அன்னைக்கு அதுக்கான கடுமையான விமர்சனம் வந்தது. என்ன கதை என்னாக்கா, ஒரு பெரிய குடும்பம், கூட்டு குடும்பம். அந்த குடும்பத்தில் ஒரு டாக்டர், மூத்த மகன் ஒரு டாக்டர், அவர் ஆர்மியில் இருக்கார். ஆர்மி டாக்டராக ஆர்மிக்கு போயிடுறாரு. அவர் கட்டின மனைவி வீட்டில் தனியாக இருக்கா. அந்த நேரத்தில் அடைக்கலம் புகுந்து ஒரு ஓவியன் வந்து அந்த வீட்டில் குடி வந்து தங்குறான். அவன் படம் வரைஞ்சிக்கிட்டு இருக்கிறான். இந்த பெண் தனியாக இருக்கிறா. அந்த படம் வரைகிறதுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ண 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 இவங்க ரெண்டு பேர்த்துக்கு மத்தியில் ஒரு உறவு உண்டாயிடுது. அந்த பெண் அவனோட சேர்ந்தார். சேர்ந்ததுக்கு பிறகுதான் அவனுக்கு தான் பண்ணது தப்புன்னு வருது. வீட்டை விட்டு ஓடிடுறான். இவளுக்கு தான் பெண்மை இழந்துட்டாச்சு. வெளியும் சொல்ல முடியல, வீட்டில் இருக்க முடியல, அப்படியே இடிஞ்சு போய் உட்காந்துருக்கான். வெளியே போனவன் வடநாட்டுக்கு போயிடுறான். வடநாட்டுக்கு போன போது ஏதோ ஒரு விபத்தில் சிக்கி டாக்டர்கிட்ட கொண்டு வந்து விட்டும் போது அந்த டாக்டர் யாருன்னா அந்த பெண்ணுடைய கணவர். அவர்கிட்ட கொண்டு போய் விடுறாங்க. ஏன் உனக்கு இந்த மாதிரி மனநிலை பாதிக்கப்பட்டது போது தன்னுடைய கதையை சொல்கிறான். நான் இந்த ஊரில் இருந்தேன், இந்த வீட்டில் இப்படி இருந்தேன், இந்த வீட்டில் இருந்த பெண்ணை நான் இது மாதிரி பண்ணிட்டேன் போது இந்த டாக்டர் அப்படியே தடுமாறி, தான் மனைவி தான், அப்படியே இதாயிடுறாரு, ஷாக் ஆயிடுறாரு. அது தெரிஞ்சோடனே அந்த பேஷண்ட் ஓடி போய் அவன் தற்கொலை பண்ணி செத்து போயிடுறான். திரும்பி ஊருக்கு வர்றாரு. ஊருக்கு வந்த போது தான் மேட்ரு தெரியுது. எல்லாம் இது பண்ணும்போது டாக்டர் சொல்றாரு, அந்த பெண்ணை நான் தனியாக விட்டுட்டு போயிட்டேன். இளம் வயது பெண், பருவ கிளர்ச்சியில் இருக்கிற ஒரு பெண்ணை வந்து கல்யாணமும் பண்ணிக்கிட்டு அவளுக்கு ஆசையும் காட்டிட்டு தனியாக விட்டுட்டு போயிட்டேன். அந்த நேரத்தில் தவறு பண்ணதுக்கு அவளை எப்படி நான் குற்றம் சொல்ல முடியும்? அந்த தவறுக்கு நம்ம எல்லாரும் தானே காரணமாக இருந்தோம். ஆகவே இதை நம்ம மன்னிக்கணும். மன்னிக்கும் மனப்பான்மை உள்ளவன் தான் மனிதன் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணை ஏற்றுக்குவார். இதுக்கு கடுமையான கண்டனங்கள் வந்து, ஆனால் அந்த ட்ராமா ஓட ஓடன்னு ஓடிச்சு. அந்த படமும் பிரமாதமாக போச்சு. டி.கே. பகவதி தான் அந்த டாக்டராக வருவார். படத்தில் ஹீரோயினாக வந்து கிருஷ்ணகுமாரி யாரும் நடித்தாங்க. பண்டரிபாய் எல்லாம் நடித்த படம் பிரமாதமாக இருக்கும். பாட்டுகள்லாம் அருமையான பாட்டு, அவ்வளோ அற்ப. ஆனால் அந்த அதுக்கான வந்த கடுமையான அன்னைக்கே இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து சூழ்நிலையின் காரணமாக ஒரு பெண் தவறு செய்தால் அவளை மன்னிக்கலாம்ங்கிற ஒரு இதெல்லாம் இருந்தது. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நான் என்ன சொல்றேன்னா, நாளைக்கு இந்த கேஸ் அப்பீலுக்கு வந்ததுன்னா இன்னைக்கு நமக்கு இருக்கிற இதே உணர்வும் இதே வேகமும் இதே கோபமும் அன்னைக்கும் இருக்குமாங்கிறது ஒரு கேள்வி. அது அப்படி பார்க்கணும். அந்த அந்த ஆங்கிளில் பார்க்கும்போது அப்பீலில் அவங்க என்ன ஆவாங்கன்னு நமக்கு தெரியாது. ஏன்னா விவசாய கல்லூரி மாணவிகள் 3 பேரை எரிச்ச போது தூக்கு தண்டனை கொடுத்தாங்க. அது பழனிசாமி ஆட்சியில் வந்து அதை கொஞ்சம் கொஞ்சமாக இது பண்ணி அது ஆயுள் தண்டனையாக மாறிச்சு, விடுதலை ஆயிட்டாங்க. அது மாதிரி இவங்களும் ஆக மாட்டாங்கன்றதுக்கு என்ன ஆதாரம்? அது மாதிரி ஆகலாம்.
நன்றி சார்.